டாடா குட்ரா.
சேட்டு, அப்பா மோந்திரம் எப்படின்னா ஆறு மாசத்துக்குள்ள மூட்டுருவோம். வித்திர மட்டும் செஞ்சிடாத.
ஏன்பா அடக்காட்டில் வந்து வித்துறாத கித்துறாதன்னுக்கிற, ஒரு வருஷத்துக்குள்ள மூக்கல்னா வித்துருவேன். இந்தாப்பா.
சாரிக்கா, நான் மட்டும் பொறுப்பா நீ சொல்றப்பே ஒரு வேலைக்கு போயிருந்தேனா அப்பா ஞாபகார்த்தமா வச்சிருந்த மோந்திரத்தை அடகு வைக்கிற நிலைமையே வந்திருக்காதுக்கா. நான் கண்டிப்பா பொறுப்பா ஒரு வேலைக்கு போய் அப்பா நகையை மூட்டுறேன்க்கா.
பரவாயில்ல வீடு, இப்பவாவது உனக்கு வேலைக்கு போகணும்னு தோணுச்சே.
இந்த காசுக்காக தான் நம்ம மாமங்கிற வந்த பேச்சு பேசினான்.
ம்
இந்த காசு எடுத்துட்டு போய் முதல்ல அவன் வாய் அடைப்பான். வாக்கா,
ம் போலாம் வா.
வாங்க.
இந்தா உன் ஆறு மாசத்து வாடகை பணம்.
நீ மட்டும் ஒழுங்காக வேலைக்கு போயிருந்தா இந்நேரம் அப்பா ஞாபகமாக இருந்த மோதிரம் அடமானம் போயிருக்குமா?
ஏன் மாமா இப்படி சொந்த தாய் மாமனா இருந்துகிட்டு எங்க நிலைமையும் தெரிஞ்சுக்கிட்டு வாடகை பணம் வாங்குறதுல குறியா இருக்கே, இது உனக்கு அநியாயமா தெரியல?
ஏம்மா, நீ என்கிட்ட பேசுறத உன் தம்பிக்கிட்ட பேசியிருந்தா ஏதாவது வேலை வெட்டிக்கு போய் உருப்பிட்டாது இருப்பான்.
யோ நிறுத்தியா? இன்னும் என்னி ஆறே மாசத்துக்குள்ள அப்பா நகையை மூட்டு வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். உன் உறவும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம். ஹலோ,
ஹலோ மச்சான், எப்படிடா இருக்க?
ஏதோ இருக்கேன்டா மச்சான். மச்சான், நீ போன மாசம் உன் கம்பெனியில் ஒரு வேலை இருக்குன்னு சொன்னியேடா, அது எனக்கு கொஞ்சம் வாங்கி தர முடியுமாடா?
ஆமாடா. சரிடா, நான் கேட்டு பார்க்குறேன்.
ஓகே சார், சப்மிட் பண்ணிடுறேன். இந்தாக்கா இந்த மாசத்துக்கு சம்பளம் பணம்.
டேய், இந்த பணத்தையும் நீ ஏற்கனவே கொடுத்த சம்பள பணத்தையும் சேர்த்தாலே நம்ம அப்பா மோந்திரத்தை மீட்டுடலாம்டா.
சரி அப்ப வாக்கா
ம் ம்
போலாமா? நான் சேட்டு சொல்றேன் நீ.
அது எப்படி சட்டி நீ ஒரு வருஷம் ஆகிறதுக்குள்ள விக்கலாம்?
ஏமா அவங்க ரெண்டு பேரோட பேரை சொல்லி தான் ஒருத்தர் வந்து வட்டியும் அசலும் மொத்தமாக கொடுத்துட்டு வாங்கிட்டு போனார், அதான் கொடுத்துட்டேன்.
அது எப்படி சட்டி நீ ரெசிப்ட் இல்லாம கொடுப்ப? அப்ப யார் வந்து பணம் கொடுத்தாலும் கொடுத்துருவியா?
ஏமா இந்த ரூல்ஸ்லாம் என்கிட்ட பேசாத, அதுக்கு முன்னாடியே வந்து வாங்கிட்டு போகிறது நீ.
இல்ல எனக்கு புரியல. டேய்
ஹலோ, யோ நான் ஏன் பிரச்சனை உனக்கு? ஆ நம்ம மாமன்.
டேய் யாரா குடு. ஹலோ மாமா, உனக்கு என்னதான் பிரச்சனை? உன்னாலதான் அப்பா ஞாபகத்தை வச்சிருந்த நகையை முக்க முடியாம இப்படி நடு ரோட்ல வந்து நின்னுட்டு இருக்கோம்.
அம்மா, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டாண்ட வாங்க.
யோ எதுக்கு எங்களை கூப்பிட்ட?
உங்கள் அப்பா மோதிரமும் நான் வாங்கின வாடகை பணமும் இதெல்லாம் நான் ஏன் பணம் தானே யோசிக்கிறீங்க? நீ ஒரு வேலைக்கு போய் அக்காவை பார்த்துப்பேன்னு நினச்சேன். நீ என்னடா நான் ஃப்ரெண்ட்ஸுக்கு கேமுன்னு உங்கள் அக்கா கொடுத்த பாசெல்லாம் கெட்டு போயிருந்தேன். பாசமாக நீ வேலைக்கு போன்னு சொன்னாலும் நீ கேட்டுக்கல. அதனால தான்டா இப்படியெல்லாம் பண்ணி உன்னை வழிக்கு கொண்டு வந்தேன். இப்போ தான்டா நீ பொறுப்பாகிறத பார்த்து மேலே இருக்கிற உங்கள் அப்பா சந்தோஷப்பட்டிருப்பான். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிட்டுங்கடா. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் மாமா இதெல்லாம் பண்ணிட்டேன்.
மாமா அழாதையா, நீ அழுதா நல்லா இல்ல மாமா.
மாமா சாரி மாமா.
சாரி மாமா.
சரிம்மா.
ஏய் ஏய்.